கலவரம் குறித்து நீதி விசாரணை கோரி ஆர்ப்பாட்டம் நடத்த முயன்ற மருத்துவர் ராமதாஸ் மீது பிணையில் வெளிவர முடியாத பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மரக்காணம் கலவரம் குறித்து நீதி விசாரணை நடத்த கோரி விழுப்புரம் தொடர்வண்டி நிலையம் அருகே பாமக சார்பில் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கு முதலில் அனுமதி அளித்த காவல்துறையினர் நேற்றிரவு திடீரென அனுமதி இல்லை என தெரிவித்தனர். எனினும் திட்டமிட்டபடி ஆர்ப்பாட்டம் நடத்த ஏராளமான பாமகவினர் குவிந்தனர். ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்க வந்த பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், அக்கட்சியின் தலைவர் கோகா மணி, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தன்ராஜ், சட்டப்பேரவை உறுப்பினர் கணேஷ்குமார், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் செந்தமிழ் செல்வன், கலிவரதன் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோரை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அனைவரும் திருமண மண்டபம் ஒன்றில் அடைக்கப்பட்டனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய மருத்துவர் ராமதாஸ், மரக்காணம் பகுதியில் நடந்தது என்ன என்பதை அறியாமல் வன்னிய சமுதாயத்தினர் மீது முதலமைச்சர் குற்றம் சாட்டியிருப்பதாக தெரிவித்தார். காவல்துறையினர் கூறிய கட்டுக்கதையை முதலமைச்சர் ஜெயலலிதா சட்டப்பேரவையில் வாசித்திருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
காவல்துறை செய்த தவறுகளை மூடி மறைக்கின்ற அளவிற்கு அவர்கள் எழுதி கொடுத்த அறிக்கையை அப்படியே வாசித்ததன் மூலம் 2 கோடி வன்னிய மக்களுடைய உணர்வுகளை புண்படுத்தியிருக்கிறார் தமிழக முதல்வர். அவர்களை வேதனைப்படும்படி செய்திருக்கிறார்.
மரக்காணம் வன்முறைக்கு காவல்துறையினரும் ஒரு முக்கிய காரணம் என்று தாம் கூறி வரும் நிலையில் அவர்கள் தரப்பு வாதத்தையே பொது நியாயமாக வைக்க முதலமைச்சர் முயல்வது சரியல்ல என்றும் அவர் தெரிவித்தார். கலவரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரால் கொல்லப்பட்ட விவேக், செல்வராஜ் ஆகிய 2 பேரின் மரணத்தை விபத்து என காவல்துறை பதிவு செய்திருப்பதாகவும் அவர் கண்டனம் தெரிவித்தார். மரக்காணம் கலவரம் குறித்து புலனாய்வுத்துறை விசாரணை நடத்த வேண்டும் என்றும் உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையில் நீதி விசாரணைக்கு ஆணையிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்நிலையில் பிணையில் வெளிவர முடியாத பிரிவின் கீழ் மருத்துவர் ராமதாஸ் மீது வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் அவரை கைது செய்துள்ளனர். மரக்காணம் கலவரத்தில் காவல்துறையினரின் ஒருதலை சார்பான நடவடிக்கையை கண்டித்த மருத்துவர் ராமதாஸை கைது செய்து தமிழக அரசு பழிவாங்கும் படலத்தை தொடங்கியிருப்பதாக பாமகவினர் குற்றம் சாட்டியுள்ளனர். மாமல்லபுரம் விழாவுக்கு சென்றவர்கள் மீது வன்முறை கும்பல் நடத்திய தாக்குதலில் 2 பேர் கொல்லப்பட்டனர், பலர் படுகாயமடைந்தனர். ஆனால் வன்முறையில் ஈடுபட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யாத காவல்துறை பாதிக்கப்பட்ட பாமகவினர் 1000த்திற்கும் மேற்பட்டோர் மீது வழக்கு தொடர்ந்தது.
மரக்காணம் பகுதி கிராமங்களில் குடிசைகளை கொளுத்திய விடுதலை சிறுத்தைகள் கும்பல் அந்த பழியை பாமகவினர் மீதே சுமத்தியது. இதற்கு காவல்துறையும் ஒத்துழைப்பு வழங்கியதற்கு மருத்துவர் ராமதாஸ் கடும் கண்டனம் தெரிவித்தார். இதற்கு நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம் நடத்த பாமகவினருக்கு எழுத்துப்பூர்வமாக அனுமதி வழங்கிய காவல்துறை இன்று மருத்துவர் ராமதாஸை வலுக்கட்டாயமாக மகிழுந்தில் இருந்து கீழே இறக்கி கைது செய்தது. கலவரத்தில் உண்மையாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கேட்டு சென்ற மருத்துவர் ராமதாஸ் பகல் 12 மணியில் இருந்து 7 மணி நேரத்திற்கும் மேலாக திருமண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டார்.
விழுப்புரத்தில் நடைபெறவுள்ள போராட்டத்தில் கலந்து கொள்ள வருகை தந்த மருத்துவர் ஐயா அவர்களை வாகனத்தை மறித்து அவரை கைது செய்து திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். ஏறக்குறைய 6 மணி நேரம் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்த காவல்துறையினர் இப்பொழுது வெளியில் வர முடியாத வகையில் வழக்கு பதிவு செய்து கைது செய்திருப்பதாக கூறுகின்றனர். இந்திய தண்டனை சட்டம் 143, 188 பிரிவுகளிலும் கிரிமினல் லா அமெண்ட்மெண்ட் சட்டத்தின் பிரிவு 7(1)(a) படியும் கைது செய்திருப்பதாக அவர்கள் இப்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு கொலை வழக்கில் காவல்துறை சரியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்று போராட்டம் நடத்தியதை கண்டிக்கின்ற வகையில், அதை தடுக்கின்ற வகையில் இந்த கைது நடவடிக்கை தமிழக அரசால் முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. காவல்துறையினுடைய ஒருதலை பட்சமான நடவடிக்கையை மக்கள் மன்றத்தில் எடுத்து சொல்ல வருகை தந்த எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களை காவல்துறையினர் கைது செய்திருப்பது மிகவும் கண்டனத்திற்குரியது.
பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்த சென்ற மருத்துவர் ராமதாஸை காவல்துறையினர் பல மணி நேர இழுத்தடிப்புக்கு பிறகு கைது செய்துள்ளனர். ஒருதலை சார்புடன் காவல்துறையை செயல்பட வைத்து தமிழக அரசு தனது பழிவாங்கும் நடவடிக்கையை தொடங்கியிருப்பதாக பாமகவினர் குற்றம் சாட்டியுள்ளனர். பாமக சட்டப்பேரவை கட்சித் தலைவரும் வன்னியர் சங்க தலைவருமான J.GURU திடீரென கைது செய்யப்பட்டுள்ளார். மரக்காணம் கலவரத்தில் பாதிக்கப்பட்ட வன்னியர்களுக்கு நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம் நடத்த முயன்ற மருத்துவர் ராமதாஸை காவல்துறையினர் இன்று பகலில் கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து சென்னை அரசினர் தோட்டத்தில் உள்ள சட்டப்பேரவை உறுப்பினர் விடுதியில் இருந்த வன்னியர் சங்க தலைவர் J.GURUவையும் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மரக்காணம் கலவரத்திற்கு காரணமாக இருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை என காவல்துறையினர் மீது J.GURU குற்றம் சாட்டியிருந்தார். இதற்கு பழிவாங்கும் விதமாக குருவை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அவரை எங்கு கொண்டு செல்கிறோம் என்று கூட சொல்லாமல் காவல்துறையினர் இழுத்தடித்து வருகின்றனர். மருத்துவர் ராமதாஸை தொடர்ந்து வன்னியர் சங்க தலைவர் J.GURUவும் கைது செய்யப்பட்டிருப்பதால் பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் பல இடங்களில் போராட்டங்களில் குவிந்துள்ளனர்.
விழுப்புரத்தில் மருத்துவர் ராமதாஸ் கைது செய்யப்பட்டதை கண்டித்து தமிழகத்தின் பல இடங்களில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஆயிரக்கணக்கான பாமகவினர் கைது செய்யப்பட்டனர். அப்போது மரக்காணம் கலவரத்தின் பின்னணி குறித்து விசாரிக்க வலியுறுத்தினர்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் கைது செய்யப்பட்டதை கண்டித்து அம்பத்தூரில் முன்னாள் நகர்மன்ற தலைவர் KN Sekar தலைமையில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் பேருந்து நிலையம் முன்பும் மணவாள நகரிலும் பாமகவினர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோன்று திருத்தணி மற்றும் காஞ்சிபுரம், செவிலிமேடு, கோவிந்தவாடி, அகரம் ஆகிய ஊர்களிலும் பேருந்துகளை மறித்து முழக்கங்கள் எழுப்பினர். மருத்துவர் ராமதாஸ் கைதை கண்டித்து சேலத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கொலை செய்த 2 பேரும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் கொலை செய்ததற்கு சிபிஐ விசாரணை வேணும். இதுதான் நோக்கம். எங்கள் ஐயா அவர்கள் மீதும் போடப்பட்டிருக்கிற பொய் வழக்கு அதையும் ரத்து செய்ய வேண்டும்.
ஐயா வந்து விழுப்புரத்துல நீதி விசாரணை நடத்தணும், இதுக்கு நீதி வேணும்னு கேட்டு அங்க ஆர்ப்பாட்டம் நடத்த போனாரு. அங்க ஆர்ப்பாட்டம் நடத்த போன இடத்துல ஐயாவை கைது செய்திருக்காங்க. இங்க விழுப்புரத்துல கைது செய்திருக்காங்க. அவர் விடுதலை செய்யணும், உடனே விடுதலை செய்யணும்.
என்னுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் விழுப்புரத்திலே அமைதியான முறையிலே ஆர்ப்பாட்டம் சென்றார். அவரை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும்.
மதுராந்தகம், அச்சரப்பாக்கம் ஆகிய இடங்களிலும் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் திருப்பத்தூரில் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் தி.க. ராஜா தலைமையிலும், ஆற்காட்டில் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் இளவழகன் தலைமையிலும் மறியலில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டனர். வாலாஜா மற்றும் ராணிப்பேட்டையில் மாநில துணை பொதுச் செயலாளர் முரளி தலைமையில் பாமகவினர் மறியலில் ஈடுபட்டனர். மருத்துவர் ராமதாஸ் கைது செய்யப்பட்டதை கண்டித்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்தவாசி, போளூர், செய்யார் உள்ளிட்ட இடங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற அனைவரும் கைது செய்யப்பட்டனர்.
மருத்துவர் ஐயா அவர்களை இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தடை விதித்த தமிழக அரசை நாம் கடுமையாக கண்டிக்கின்றோம். ஜனநாயக நாட்டிலே வன்னியர்கள் ஒரு தன்னுடைய குரலை ஆர்ப்பாட்டம் செய்து கூட காமிக்கப்படாது என்ற நிலை இன்று தமிழகத்தில் உள்ளது.
விழுப்புரத்தில் இன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்தில் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களை கைது செய்திருக்கின்றார்கள். ஆகையினால தமிழக அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அமைதியான முறையிலே அனுமதி பெற்று ஆர்ப்பாட்டம் செய்ய இருந்தது. திடீர் சமயத்திலே தமிழக அரசு அனுமதி மறுக்கப்பட்டு அவரை கைது செய்தது. அதை கண்டிக்க வகையிலும் உடனடியாக ஐயா அவர்களை விடுதலை செய்ய
திண்டிவனம், கடலூர் ஆகிய இடங்களிலும் மருத்துவர் ராமதாஸ் கைது செய்யப்பட்டதை கண்டித்து மறியலில் ஈடுபட்ட பாமகவினர் கைது செய்யப்பட்டனர்.
மருத்துவர் ராமதாஸ் கைது செய்யப்பட்டதை கண்டித்து தர்மபுரி, திருவள்ளூர் உள்ளிட்ட பல இடங்களில் ஆயிரக்கணக்கான பாமகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறையில் கண்டன ஊர்வலம் நடத்திய 100க்கும் மேற்பட்ட பாமகவினரை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். தருமபுரி மாவட்டத்தில் நல்லம்பள்ளி, காரிமங்கலம், பெண்ணாகரம் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட இடங்களில் சாலை மறியலில் ஈடுபட்ட பாமகவினர் கைது செய்யப்பட்டனர்.
மருத்துவர் ஐயா அவர்களை இன்றைக்கு கைது செய்திருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. தமிழக அரசுடைய நடவடிக்கைகள் ஒருதலை பட்சமாகவும், அதே போல நாடாளுமன்ற தேர்தலில் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்ற அந்த ஆசையின் அடிப்படையிலே, அவருடைய ஆதரவை பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே அரசு இயந்திரம் இன்றைக்கு செயல்படுகிறது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் அம்பத்தூர், ரெட்டேரி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாமகவினர் காவல்துறையின் அத்துமீறல்களுக்கு கண்டனம் தெரிவித்தனர். மரக்காணம் கலவரத்தில் படுகாயமடைந்து சென்னை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவரை அன்புமணி ராமதாஸ் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். சித்திரை முழு நிலவு பெருவிழாவுக்கு வந்த பலர் மாமல்லபுரம் கலவரத்தில் காயமடைந்தனர். இதில் மதுராந்தகத்தை அடுத்த வடகரை பகுதியைச் சேர்ந்த பிரசன்னா என்பவர் படுகாயமடைந்து சென்னை அடையாறில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முதுகுத்தண்டு உடைந்ததால் தீவிர சிகிச்சை பெற்று வரும் அவரை முன்னாள் நடுவண் அமைச்சர் அன்புமணி ராமதாஸ் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். அவரது குடும்பத்தினருக்கும் ஆறுதல் கூறிய அவர் பிரசன்னாவுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சை குறித்து மருத்துவரிடம் கேட்டறிந்தார்.